ஆன்மீக தகவல் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது முருகனுக்கு உகந்த தைப்பூசத்தன்னைக்கு நம்ம விரதம் வந்து சாமி கும்பிடுவோம். அப்படி ஒருவேளை அன்னைக்கு நம்மளால் கும்பிட முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்புறம் தைப்பூசத்தோட விரதமும் அதனுடைய பலன்களையும் நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தைப்பூசம் அப்படின்னு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மா அதாவது மார்கழி மாதம் தொடங்கி தை மாதம் வர நாற்பத்தி எட்டு நாள் இந்த பூச நட்சத்திரம், தை மாதத்தில் வர பூச நட்சத்திரம் பௌர்ணமி திதியில் கரெக்டாக பௌர்ணமி திதி பூச நட்சத்திரம்ல வந்துட்டு தைப்பூசத்தை நம்ம கொண்டாடுவோம். இது வந்து மார்கழி மாதம் தொடங்கி நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கவங்க இருக்காங்க. அப்படி நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து நம்மளுக்கு வந்து வழிபட முடியாத பட்சத்தில் மூணு நாள் விரதம் இருக்கலாம், ஒரு நாள் விரதம் இருக்கலாம். ஒரு நாள் கூட இருக்க முடியாதவங்க ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடாம அன்னைக்கு சாமி, இன்னைக்கு தைப்பூசமா இன்னைக்கு காலையில் சாப்பிடாம மத்தியானம் சாமி கும்பிட்டு சாப்பிட்ற மாதிரி, அதாவது ஒரு வேளை இருக்கலாம், ஒரு நாள் இருக்கலாம், மூணு நாள் இருக்கலாம், இல்லை ஆறு நாள் இருக்கலாம், அடுத்து பதினோரு நாள் இருக்கலாம், இல்லை இருபத்தி ஒரு நாள் இருக்கலாம், இல்லை நாற்பத்தி எட்டு நாள் இருக்கலாம். அதாவது நாற்பத்தி எட்டு நாள் இருக்க முடியாதவங்க அது ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. இப்போ அரை மண்டலம் வந்து நீங்கள் தாராளமாக இருபத்தி ஒரு நாள் அந்த மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை மேலே செல்வ பலன் வந்து அள்ளி தருவார் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு நிதர்சனமான உண்மையாகவே சொல்லியிருக்காங்க. மற்றபடி குழந்தை இல்லாதவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த தைப்பூசத்தன்னைக்கு முருகர் கோவிலுக்கு போயிட்டு ச சிகப்பு நிற மலர்களை முருகருக்கு வாங்கி அர்ச்சனை செஞ்சுட்டு உங்களால் முடிஞ்சது சிவப்பு கலரில் இருக்கிறது செவ்வாழை, மாதுளை இந்த மாதிரி ஒரு கனி வகைகளை அங்கே இருக்க ஏழைங்களுக்கு, குழந்தைங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கும்போது உங்களுக்கு குழந்தை பிராப்தி உண்டாகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த பூலோகத்தில் முதல் முதல்ல தண்ணி, அதாவது காவிரி தாய் வந்து தோன்றுனது, தண்ணி வந்து உருவானது இந்த நாளில் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாளில் தான் தண்ணி உருவாகி உலக உயிர்கள் எல்லாம் ஜீவன் வந்துட்டு அப்பா அந்த தாயோட அருளால் கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த தைப்பூசத்தன்னைக்கு தான் முருகர் வந்துட்டு அந்த பழத்துக்கு கோவிச்சிட்டு ஆண்டி கோலத்தில் பழனியில் போய் நின்னார் இல்லையா, அதுவும் வந்துட்டு இந்த தைப்பூசத்தில் தான், அதாவது இன்னைக்கு தான் இந்த தைப்பூசத்தன்னைக்கு தான் நடந்ததாக சொல்லப்படுது. இந்த தைப்பூசத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டில் நீங்கள் காலையில் ஆறு டு எட்டுக்குள்ளே சாமி கும்பிடலாம். அப்படி இல்லாதவங்க மதியம் பன்னெண்டு டு ரெண்டுக்குள்ளே கும்பிடலாம். அப்படி இல்லாதவங்க சாயந்தரம் நாலு டு ஆறுக்குள்ளே கும்பிடலாம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, அதாவது திங்கக்கிழமை சாயந்தரம் பத்தாம் தேதி பிப்ரவரி ரெண் பிப்ரவரி பத்து அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணியிலிருந்து அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஆறு முப்பது வரைக்கும் பூச நட்சத்திரம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம சாமி கும்பிட்டுறணும். இன்றைக்கி தைப்பூசம், இன்றைக்கி என் எந்த நேரம் வேணால் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே போயிட்டு ஆறரை மணிக்கு மேலே இப்போ ஆயிடுதுன்னு வைங்களேன், அது வந்து நட்சத்திரம் மாறி போயிடும். ஸோ அந்த செவ்வாய்க்கிழமை ஆறரைக்குள்ளே நீங்கள் கும்பிட்றது, அந்த பூச நட்சத்திரத்தோடு கும்பிட்றது தான் உங்களுக்கு தைப்பூசத்துக்கான பலனை வந்துட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் வந்துட்டு அதாவது கோவிலுக்கு போக முடியாதவங்க, அதாவது இன்னைக்கு விரதம் இருக்கலை நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை இன்னைக்கு என்னால் கும்பிட முடியாது, இன்னைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களால் கும்பிட முடியல தைப்பூசத்தன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேறு எந்த நாள் கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமைகளில் வந்துட்டு முருகரை தாராளமாக கும்பிடலாம். உங்கள் வீட்டில் இப்போ முருகர் சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா பூச நட்சத்திரத்துக்கு கும்பிட்டாலும் சரி, அன்னைக்கு முடியாதவங்க சாதாரண செவ்வாய்க்கிழமையிலையும் கும்பிடலாம். கும்பிட்ற வழிமுறை தான் இப்போ சொல்கிறேன். அதாவது முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிஞ்சது பன்னீரில் ஒரு அபிஷேகம் செய்யுங்க, பாலில் ஒரு அபிஷேகம் செய்யுங்க, தண்ணியால் அபிஷேகம் செய்யுங்க. பழ வகைகள் செவ்வாழை, மாதுளை, இந்த மாதிரி சிகப்பு கலரில் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பொருட்களில் அபிஷேகம் செய்யுங்க. செஞ்சுட்டு அவருக்கு வந்துட்டு நல்ல நெய் கலந்து நெய் மணம் வீச நீங்கள் வந்து சக்கரை பொங்கல் படைக்கலாம், பழங்கள் படைக்கலாம், கனி வகைகள் எல்லாமே படைக்கலாம். எந்த மாதிரி பஞ்சாமிர்தம் படைக்கலாம், வாழைப்பழம் படைக்கலாம். உங்களால் முடிஞ்சது எதுவாக இருந்தாலும் முருகருக்கு நீங்கள் படைக்கலாம். தக்கு தண்ணி கொஞ்சம் வச்சு அவருக்கு வந்துட்டு அலங்காரம் பண்ணி சந்தன பொட்டு வச்சு குங்குமம் வச்சு இந்த கனி வகைகள்லாம் படைச்சி உங்கள் வீட்டில் இருக்க முருகருக்கு சிகப்பு நிற பூமாலையில் சாமி அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் சரவண பவ அப்படின்னு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொன்னாலும் சந்தோஷம்தான். இல்லை சொல்ல முடியாதவங்க வீட்டில் கந்த சஷ்டி படிக்கலாம், கந்தகுரு கவசம் படிக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் படி படிக்கும்போது அந்த முருகருடைய அருள் வந்துட்டு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதாவது முழுக்க முழுக்க உங்களுக்கு இருக்க கடன் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நிம்மதியை மட்டுமே அடைவீங்க. அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா சர்பக்காவடி எடுக்கிறது முருகருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இப்போ வீட்டில் ஒரு நோயாளிகள் இருக்காங்க, தீராத பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது, கடன் சுமை இருக்குது, ஏவல் பில்லி சூனியம் இருக்குது, இந்த மாதிரி வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்கவங்க காவடி நாளைக்கு பார்த்தீங்கன்னா பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி இந்த மாதிரி நிறைய எடுப்பாங்க. அதில் சர்ப காவடி எடுக்கிறது தான் ரொம்ப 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 ஒரு கடுமையான விஷயம். அது பார்த்தீங்கன்னா கடவுளோட ஆசி இருக்கு இல்லையா, அவங்களால மட்டும்தாங்க அது எடுக்க முடியும். வீட்டில் அந்த மாதிரி கஷ்ட சுமைகள் இருக்குது, உங்களுக்கு அந்த கடவுள் முருகரோட ஆசி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு சர்பக்காவடி எடுக்கிற பாக்கியம் எல்லாருக்குமே கை கை கூடும். நீங்கள் நாளைக்கு முருகரை வழிபட்டு உங்களுக்கு எல்லா செல்வமும் சேர என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.